Doctor, எனக்கு குதிகால் வலி ரொம்ப அதிகமா இருக்கு, என்னால நிக்க முடியல, நடக்க முடியல, நின்னா ஊசி வச்சு குத்துற மாதிரி இருக்கு, நடந்தாச்சுன்னு சொன்னா முள்ள வச்சு குத்துற மாதிரி இருக்கு, என்னை எப்படியாச்சும் காப்பாத்துங்க டாக்டர் அப்படின்னு டாக்டர்கிட்ட போய் கேட்டா டாக்டர் நம்ம காலை செக் பண்ணிட்டு சொல்லுவாரு, பிளான்டர் ஃபேஷியா இருக்கு, ஹீல் ஸ்பர் இருக்கு, கால்கேனியஸ் இருக்கு அப்படின்னு. என்னடா டாக்டர் இங்கிலீஷ் பட்ட டைட்டிலெல்லாம் சொல்றாரே அப்படின்னு நினைப்போம். வேற ஒன்றும் கிடையாது. நிறைய நேரமா நின்று வேலை பார்த்துட்டு இருக்கும்போது காலில் நீர்க்கட்டு வரும். அப்போ நீர்க்கட்டு வந்துச்சுன்னு சொன்னா பிளான்டர் ஃபேஷியா. அது நம்ம கண்டுக்காம அப்படியே விட்டுட்டோம் அப்படின்னு சொன்னா அது டெவலப் ஆகி கால்சியம் டெபாசிட் ஆகும், உள்ளுக்குள்ளாடி இருந்து ஒரு எலும்பு வளரும். ஸோ அந்த ஸ்டேஜ் வந்து ஹீல் ஸ்பர். அப்போ உங்களுக்கு நிற்க முடியலை, நின்னா ஊசி வச்சு குத்துற மாதிரி இருக்கு, காலில் வந்துட்டு ஒரு மாதிரி எர்த்த வச்சு அடிக்கிற மாதிரி எல்லாம் இருக்கு, ரொம்ப பெயின் இருக்கு அப்படின்னு சொன்னா நீங்க normal footwear, normal ortho chappal கூட யூஸ் பண்ணக்கூடாது. என்ன பார்த்தீங்களா, இந்த ஹீல் போர்ஷனில் தான் உங்களுக்கு பெயின் அப்படின்னு சொன்னால் ஹீல் போர்ஷன் உங்களுக்கு கிளியர் ஆகக்கூடிய என்ன இருக்குல்ல, குஷன் உள்ள டைப்பு செப்பல்ஸ் தான் யூஸ் பண்ணணும். அப்போ உங்களுக்கு இந்த மாதிரி பெயின் இருக்குது அப்படின்னு சொன்னால் நீங்கள் ஐவாக்கு பிராண்டட் செப்பல்ஸ் இது மட்டும் தான் நீங்கள் யூஸ் பண்ணணும். ஏன்னா ஹீலில் பிரச்சனை இருக்கும்போது ஹீலில் ப்ராப்ளம் உள்ள செப்பல்ஸ் யூஸ் பண்ணாமல் ஏதோ ஒரு ஆர்த்தோ செப்பல் யூஸ் பண்ணேன்னு சொன்னால் உங்களுக்கு அந்த பெயின் போகாது. உங்களுக்கு இந்த மாதிரி பெயின் இருக்குது அப்படின்னு சொன்னால் ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்கள்.
Orange Health Care. Address number 29, South Car Street, near Nagaraja Kovil, Nagercoil. Phone number 9566956630.